வணக்கம். TET paper1 படிப்பவர்களுக்கான பதிவு இது. நீங்கள் tet paper1 படிக்கிறீங்கன்னா இந்த பதிவை தொடருங்க. இது 3ஆம் வகுப்பு தமிழ் ஃபுல்லாகவே 3 பருவத்துக்கும் உள்ள டீட்டெயில்ஸ் இதில் இருக்குது. சைக்காலஜி படிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ப்ளேலிஸ்ட்டில் சைக்காலஜி 6 லெசன் வரைக்கும் இருக்குது, போய் தொடர்ந்து படிங்க. சைக்காலஜியில் எப்படியும் 10 மார்க் எடுத்துட முடியும் அதை படிச்சிங்கன்னா. ஏன்னா புக்கை லெசன்லேருந்தே ஸ்ட்ரெயிட் questions வரும். சரி, ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிச்சிட்டிங்களான்னு பார்க்க ஒரு 4 கேள்வி. நன்மை செய்தால் நன்மைதான் நம்மை நாடி வந்துடுமே என பாடியவர் யார்? மஸ்தானம்மா தாமோதரன் எந்த கலையில் சிறந்தவர்கள்? சேமித்த பொருளை விட கல்வியே உண்மையான செல்வம் என்பதற்கு பொருத்தமான வரியை தேர்வு செய். வெள்ளத் தமிழ் பயில் என்று கூறியவர் யார்? இந்த 4 கேள்வியும் தெரியல அப்படின்னா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போய் படிங்க. இல்லை நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு மோட்டிவுக்காக தான் இந்த கொஷின் கேட்டேன். ஏன்னா அதுலேயும் இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்குது, போய் படிங்க. குழந்தைகள் அற்புதமானவர்கள் அப்படின்னு தான் தேர்ட் ஸ்டாண்டர்டை தொடங்குறாங்க. இந்த தேர்ட் ஸ்டாண்டர்டில் சிந்தித்து பேசலாமா அப்படின்னு ஒரு தலைப்பு சேர்த்துருக்காங்க. ஆசிரியர்களோடு குழந்தைகள் தயக்கமில்லாமல் கலந்துரையாடுவதற்காக அந்த தலைப்பு. எதுக்கு சிந்தித்து பேசலாமா? கலந்துரையாடுவதற்கு. யார் யார்? ஆசிரியர்களும் குழந்தைகளும். என் மேடை என் பேச்சுன்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு லெசனும் முடியும் போது அதை பற்றி சிந்தித்து பேசுங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக இந்த ஹெட்டிங் என் மேடை என் பேச்சு. அடுத்து கண்ணதாசன் பாடல் ஒன்று கொடுத்துருக்காங்க, தமிழ் அமுது. தமிழ் அமுது அப்படிங்கிற பாடலை தோண்டுகின்ற போதெல்லாம் சுரக்கின்ற செந்தமிழே, வேண்டுகின்ற போதெல்லாம் விளைகின்ற நித்திலமே, உன்னை தவிர உலகில் என்னை காக்க, உன்னை தவிர உலகில் என்னை காக்க பொன்னோ பொருளோ போற்றி வைக்கவில்லையம்மான்னு சொல்லியிருப்பார் கவிஞர் கண்ணதாசன். அவர் எதுவுமே வைக்கலையாம், தமிழை மட்டும்தான் பொருளாக வச்சுருக்காருன்னு சொல்லியிருக்காரு கவிஞர் கண்ணதாசன். அடுத்து கண்ணன் செய்த உதவின்னு ஒரு லெசன் வரும். அதில் கண்ணன்கிற பையன் வந்து ஸ்கூலுக்கு லேட்டாக வருவான். ஏன் லேட்டாக வந்த அப்படின்னு கேட்டதுக்கு, நான் வழியில் வரும்போது ஒரு பெரியவரை ரோட் கிராஸ் பண்ணிவிட்டேன். கிராஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது ஒரு விபத்து நடந்துருச்சு. அந்த பெரியவர் 108க்கு கால் பண்ணி சொன்னார். ஆம்புலன்ஸ் வந்துச்சு. நான் ஆம்புலன்ஸுக்கு ஹெல்ப் பண்ணிவிட்டு வந்தேன், அதான் டீச்சர் லேட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லுவான். அதனால் கிளாஸில் இருக்கவங்க எல்லாரும் அவனை பாராட்டுவாங்க. இதுதான் கண்ணன் செய்த உதவி. 101 108 இந்த நம்பர்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக தேர்ட் ஸ்டாண்டர்ட் பசங்களுக்கு. கதிரவன் பொருள் சூரியன். மகிழ்ச்சி அடைந்தான் பிரித்து எழுது, மகிழ்ச்சி அடைந்தான். ஒளி எழுப்பி, ஒளி கூட்டல் எழுப்பி, இதெல்லாம் பிரித்து எழுதுக. அடுத்து உயிரெழுத்துக்கள் 12. உயிர் குறில் எழுத்துக்கள் எத்தனை? 5. உயிர் நெடில் எழுத்துக்கள் 7. மெய் எழுத்துக்கள் 18. வல்லினமை கசடதபர 6, மெல்லினமை ஞனன நமன 6, இடையினமைகள் எரழ வழ. எல்லாமே தெரிஞ்சது தான். இது தேர்ட் ஸ்டாண்டர்டில் இருக்குது, பார்த்துக்கோங்க. தண்ணீர் பிரித்து எழுதுக. தன்மை கூட்டல் நீர் தண்ணீர். வயல்வெளிகள் சேர்த்து எழுதுக. வயல் வெளிகள் அப்படியே சேர்த்து எழுத வேண்டியதுதான். கதை என்ன அப்படிங்கிறது கதை என்ன அப்படின்னு சேர்த்து எழுதணும். பனி 3 சுழி நீக்கு வேலை வரும். படைத்தளபதி பிரித்து எழுதுக. படை கூட்டல் தளபதி. எதை கூட்டல் பார்த்தாலும் எதை பார்த்தாலும். வேட்டையாட சேர்த்து எழுதுக, வேட்டை ஆட. எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க, உயர்வு தாழ்வு. அடுத்து பொருத்தமான சொற்களை நிரப்புக.
ரகர லகர வேறுபாட்டை எவ்வளோ அழகாக சொல்லியிருக்காங்க பாருங்கள். ஆற்றின் ஓரம் கரை, ஆடையில் இருப்பது கரை, மனிதர் செய்வது அறம், மரத்தை அறுப்பது அறம், மீன் பிடிப்பது வலை, கையில் அணிவது வளையல், பொழுதை குறிப்பது வேலை, பொறுப்பாய் செய்வது வேலை, வீரத்தை குறிப்பது மரம், விறகை தருவது மரம், வீட்டில் விடிந்த பின் வருவது காலை, வீட்டில் வளர்ப்பது காளை. காளை மாட்டுக்கு எந்த லை வரும், மார்னிங்க்கு என்ன லை வரும்னு பார்த்துக்கோங்க. அடுத்து இனியவை 40. இனியவை 40 பூதஞ்சேந்தனார் பாடல். கற்றார் முன் கல்வி உரைத்தல் மிக இனிதே, மிக்காரை சேர்தல் மிகமான முன் இனிதே, எல் துணையானும் இரவாது தான் ஈதல் எத்துணையும் ஆற்ற இனிது. பாடினது பூதஞ்சேந்தனார். பூதஞ்சேந்தனார். கற்றார் முன் கல்வி உரைத்தல் மிக இனிது. பாடல் ரொம்ப முக்கியம். இனியவை 40. இனியவை 40 பாடினது பூதஞ்சேந்தனார். மிக்கார் அப்படின்னா மேம்பட்டவர், அறிவில் மேம்பட்டவர்னு வந்துருக்கணும், அறிவில் விட்டுருக்கு. மிக்கார்னா அறிவில் மேம்பட்டவர்னு எழுதிக்கோங்க. எல் துணை அப்படின்னா எல்லளவு, எத்துணையும்னா எல்லாவற்றிலும், மாண்புனா பெருமை. மதுரை தமிழாசிரியரோட மகன் தான் வந்து பூதஞ்சேந்தனார். அவர் எழுதுனதான் இனியவை 40. உரைத்தல் என்பதன் பொருள் கூறுதல். இந்த ரையை நல்லா பார்த்துக்கணும். ஈதல் என்பதன் பொருள் கொடுத்தல். அறிவில் மேம்பட்டவர்கள் எதிர்சொல் அறிவில்லாதவர். இரவாது என்பதன் பொருள் பிறரிடம் கேட்டு பெறாது. சேர்தல் என்பதன் பொருள் என்ன? சேர்தல் அப்படின்னா இணைதல்னு அர்த்தம். அடுத்து எழில் கொஞ்சும் அருவின்னு ஒரு லெசன் கொடுத்துருக்காங்க. தருமபுரி மாவட்டம் வரலாற்று சிறப்புமிக்க அருவி என்னென்னா ஒகேனக்கல். இந்த கேள்வி கேட்டிருந்தாங்க. ஒகேனக்கல்னா என்ன பொருள்னு கேட்டிருந்தாங்க. புகையும் கல்பாறைங்கிறது ஏற்கனவே 2022 எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க. தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. பொன்னாகரம்ங்கிற ஊராட்சி ஒன்றியத்தில் 16 கிலோமீட்டர் தொலைவில் கடல் மட்டத்துலேருந்து 1500 அடி உயரத்தில் இருக்குது. கன்னடத்தில் ஓகே அப்படின்னா புகைன்னு அர்த்தம். ஒகேனக்கல்னா என்ன மீனிங்கு? புகையும் கல்பாறை. வெண்புகை பிரித்து எழுதுக. வெண்மை கூட்டல் புகை. பாதை அமைத்து சேர்த்து எழுதுனா பாதை அமைத்து. தோற்றம் எதிர்ச்சொல் மறைவு. எழில் அழகு. நீராடி அப்படின்னா குளித்து. கண்டுகளிக்கன்னா பார்த்து மகிழ. ஆனந்தம்னா மகிழ்ச்சி. அருவி மலை உச்சியிலிருந்து விழுந்தது. மலை என்னன்னு பார்த்துக்கோங்க. பல மரம் ஆற்றின் கரை ஓரம் இருந்தது. வலப்பக்க சுவரினில் பள்ளி. பள்ளிக்கு என்ன இல்லு? பள்ளி பள்ளி மாற்றி படிக்கணும். நல்ல வேலை கிடைத்துள்ளது. வேலைக்கு என்ன லைன்னு தெரிஞ்சுக்கோங்க. இணை எழுத்துக்கள் பிறக்கும் இடம், ஒலிக்கும் முயற்சி, கால அளவு, வடிவம் முதலியவற்றால் சில எழுத்துக்கள் ஒத்துப்போகும். இப்போ ஆவும் ஆ ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்கும், ஒரே சவுண்டு வரும். அதுதான் இணை எழுத்துக்கள்னு சொல்கிறோம். உயிர் எழுத்துக்களுள் நெடில் எழுத்துக்கு எந்த எழுத்து இனமாக அமையும்னு கேட்பாங்க. குறில் எழுத்துக்கள் இனமாக அமையும். மெய் எழுத்துக்களுள் இணை எழுத்து ஒவ்வொரு வல்லின எழுத்துக்கும் எந்த எழுத்து இணை எழுத்து அமையும்? மெல்லின எழுத்துக்கள் இணை எழுத்தாக வரும். உதவித்தொகை பிரித்து எழுதுக. உதவி கூட்டல் தொகை. யாருக்கெல்லாம் அப்படிங்கிறது இக்கு ப்ளஸ் ஏ கேன்னு மாறும். வீம்பு செய்தால் துன்பம் உண்டாகும்னு ஒரு கதை இருக்குது, குதிரை கதை. வீரனும் வணிகர் ரெண்டு பேருமே குதிரை வச்சுருப்பாங்க. ரெண்டு பேரும் ஒரே இடத்துல தான் கட்டுவேன் அப்படின்னு சொல்லி சண்டை போடும்போது வணிகரோட குதிரை வந்து வீரனோட குதிரையை உதச்சிடும். ஃபஸ்ட்டே வணிகர் சொல்லியிருப்பார், இங்கே கட்டாத, என்னோடய குதிரை வந்து முரட்டுத்தனமானதுன்னு. அதை கேட்காம வீரன் செஞ்சதுனால அவன் துன்பம் அடைவான். தீர்ப்பு வந்து வணிகருக்கு சாதகமாக போயிடும். கதையை தெரிஞ்சுக்கோங்க. வீம்பு செய்தால் துன்பம் உண்டாகும். ஓய்வு எடுக்க பிரித்து எழுதுக. ஓய்வு கூட்டல் எடுக்க. வீரம் குதிரை சேர்த்து எழுதுக, வீர குதிரை. பதில் எதிர்ச்சொல் என்ன? கேள்வி. நூலக தினம் என்னைக்கு? ஆகஸ்ட் 12. நூலகம் பிரித்து எழுதுனா நூல் கூட்டல் அகம்னு வரும். நூல் கூட்டல் அகம் நூலகம். நூலக தினம் ஆகஸ்ட் 12. நூலகத்தில் சேர்ந்து படிக்கிறவங்கள அவங்களுக்குள்ள என்னன்னு சொல்லுவாங்க? அதை வாசகர் வட்டம்னு சொல்லுவாங்க. படிப்பு தான் ஒருவன் உயர வழி அப்படின்னு சொன்னது காமராசர். புத்தகங்களை படிப்பதையே வழக்கமாக்குங்கள் அப்படின்னு சொன்னது அப்துல் கலாம். நூல் இதன் பொருள் என்ன? புத்தகம். புத்தகச்சாலை பிரித்து எழுதுக. புத்தகம் கூட்டல் சாலை. அகம்க்கு எதிர்சொல் புறம். நாள் இதழ் அப்படிங்கிறது நாளிதழ்கள்னு சேர்ந்து எழுதணும். முற்றுப்புள்ளி எங்கெல்லாம் வைக்கணும்னா ஒரு தொடரின் முடிவில் இட வேண்டியது தான் வந்து முற்றுப்புள்ளி. அதே மாதிரி காற்புள்ளி கமா இருக்குல்ல, ஒரு தொடரில் ஒன்றுக்கும் மேற்பட்டவற்றை கூறும்போது அதற்கு இடையில காற்புள்ளி இட வேண்டும். வினாக்குறி வினாவின் முடிவில் இட வேண்டியது வினாக்குறி. உணர்ச்சிக்குறி எங்கெல்லாம் வரும்னா வியப்பு, மகிழ்ச்சி, சினம், உணர்ச்சி வெளிப்படுத்தும் தொடரிலெல்லாம் வெளிப்பட வேண்டியது உணர்ச்சிக்குறி தான் போடணும். ஒன்றும் இல்லை பிரித்து எழுதுக. ஒன்றும் கூட்டல் இல்லை தான் வந்து ஒன்றும் இல்லை.
அடுத்து சேர்த்து எழுதுக. அப்படி கூட்டலானால் அப்படியானால். விருப்புக்கு எதிர்ச்சொல் வந்து வெறுப்பு. திருக்குறளை வந்து கதை மூலயமா சொல்லியிருப்பாங்க. மரியாதை ராமன் நண்பன் பலவன். தக்கார் தகவிலார் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். அதிகாரம் நடுவு நிலைமை. மரியாதை ராமனோட ஃப்ரெண்டு வந்து டாக்ஸ் கட்டாமல் இருப்பார். மரியாதை ராமன் தீர்ப்பு சொல்லும்போது நண்பனாக இருந்தாலும் சரியான தீர்ப்பு சொல்லி பொருட்களை ஜப்தி பண்ணிடுவார். அடுத்து காலத்தை பயிர் செய். விவசாயியோட அறிவாக செயல்படுவார். ஜமீன்தாருக்கு குத்தகையை கொடுக்காம அறிவாளித்தனமாக செயல்பட்டு குத்தகையை கொடுக்காம அவர் வந்து முன்னேறிடுவார். அதுக்கு தான் குறள் வந்து ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தார் செய்யின். அதிகாரம் வந்து காலம் அறிதல். அடுத்து அன்பெனும் அருங்குணம் அப்படிங்கிற கதையில் கரடியின் செயல். கரடி வந்து எல்லாரையும் துன்புறுத்தும், பூச்சி தேனி எல்லாரையும் துன்புறுத்தும். அதனால் அது ஒரு நாள் மாட்டிக்கும் போது அதை யாரும் காப்பாற்றாமல் இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து எல்லாருமே சேர்ந்து காப்பாற்றுவாங்க. அப்போலேருந்து அது தெரிஞ்சுக்கும் அன்பு தான் எல்லாரையும் காப்பாற்றும் அப்படின்னு. அதுக்கு தான் வந்து என்பிலதனை வெயில் போல காயுமே அன்பிலதனை அறம். அதிகாரம் அன்புடைமை.
கல்வியே நமது செல்வம்ங்கிற தலைப்பில் வந்து கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. அப்பா வந்து உழைப்பாளியாக இருப்பார், படிப்பு அவ்வளோவா தேவையில்லைன்னு நினைப்பார். ஆனால் அவர்கிட்ட இருக்க சொத்தை பூரா ஏமாற்றிடுவாங்க. ரெண்டு மகன்களும் நல்லா படித்து
இழந்ததெல்லாம் மீட்டு பணக்காரர் ஆயிடுவாங்க அப்படிங்கிறது தான் அந்த கதை. அடுத்து உண்மையான அணிகலன் எது அப்படின்னு ஒரு பெரியவர் உட்காந்துருப்பார். அதிகாரமாக ஒருத்தர் வந்து வழி கேட்பார், அந்த ஊருக்கு போகிறதுக்கு சொல்ல மாட்டார். நிறைய நகையெல்லாம் போட்டு பணக்கார ஒருத்தர் வந்து வழி கேட்பாங்க, அப்பயும் சொல்ல மாட்டாங்க. பணிவோடு ஒருத்தர் ஆசையாக பேசி பணிவாக இந்த வழி சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக வழி சொல்லிடுவார். இந்த கதை வந்து எதுக்குன்னா, பணிவுடையன் இன்சொலன் ஆதல் ஒருவருக்கு அணியல்ல மற்ற பிற. அதிகாரம் வந்து இனியவை கூறல். அடுத்து ஞாலம் அப்படிங்கிறதோட பொருள் வந்து உலகம். மாறுபட்டதை கண்டுபிடின்னு கொடுத்துருக்காங்க. அறம், கொடை, ஈகை. தீமை தான் வந்து மாறுபட்டது. என்பு இதுக்கு பொருத்தமான சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க. எலும்பு. அன்பு கூட்டல் இல்லாத அன்பில்லாத. இன்சொல் பிரித்து எழுதுக. இனிமை கூட்டல் சொல். தூக்கணாங்குருவியும் ஒட்டகச்சிவிங்கியும் அப்படின்னு ஒரு கதை கொடுத்துட்டு யாரையும் தொல்லை செய்யாமல் இருப்பது எப்படி அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஒட்டகச்சிவிங்கி போயிட்டு தூக்கணாங்குருவி எங்கே இருக்கும்? மரத்து மேலே தானே இருக்கும். ஒட்டகச்சிவிங்கி உயரமாக இருக்கும்ல, அதனால் போய் மரத்தில் இருக்க செடியை பறிக்கும் போது தூக்கணாங்குருவிக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அது திரும்பவும் வந்து ஒட்டகச்சிவிங்கிக்கு டிஸ்டர்பன்ஸ் பண்ணும். பண்ணிவிட்டு இப்படி பார்த்தியா நீ எனக்கு தொல்லை கொடுத்தல அப்படின்னு கேட்கும். அந்த மாதிரி ஒரு ஸ்டோரி. அடுத்து மரக்கிளை பிரித்து எழுதுக. மரம் கூட்டல் கிளை. திட்டம் கூட்டல் படி சேர்த்து எழுதுக. திட்டப்படி. மிதப்பதுண்டு பிரித்து எழுதுக. மிதப்பது கூட்டல் உண்டு. சேர்ந்து எதிர்ச்சொல் வந்து பிரிந்து. சேர்ந்துக்கு எதிர்ச்சொல் பிரிந்து. அடுத்து விலங்குகளின் ஒலி மரபு கொடுத்துருக்காங்க. குயில் கூவும், அணில் கீச்சிடும், காகம் கரையும், ஆந்தை அலறும், யானை பிளிரும், புலி உருமும், குதிரை கனைக்கும், கோழி கொக்கரிக்கும், சிங்கம் முழங்கும், மயில் அகவும். நல்லா தெரியும் உங்களுக்கு, இருந்தாலும் ஒரு தடவை ரிப்பீட் பண்ணிக்கோங்க. அடுத்து உள்ளங்கையில் ஓர் உலகம் அப்படின்னு கணினியை பற்றின வரிகள். சில வார்த்தைகளை விட்டுட்டு கேட்க வாய்ப்பு இருக்குது, அதனால ஒரே ஒரு தடவை ரீட் பண்ணிக்கோங்க. உலகை சுற்றி காட்டிடுவேன், உனக்கு மகிழ்ச்சியை தந்திடுவேன், என்ன வேண்டும் என்றாலும் என்னும் முன்னே சொல்லிடுவேன், இணைய வழியில் அனைவரையும் இணைந்தே இருக்கச் செய்திடுவேன், கடிதம் அனுப்ப வேண்டுமென்றால் விரைந்தே அனுப்ப துணை புரிவேன், தகவல் களஞ்சியம் நான் தானே, தரணி போற்றி மகிழ்ந்திடுமே, உலகை சுற்றி உன் கையில் உலவிடும் கணினி நான் தானே, என்றும் ஓய்வு எனக்கில்லை, எதிலும் சோர்வு என்றில்லை, எந்த பொருளின் செய்தியையும் எடுத்து தருவேன் ஒரு நொடியில், உள்ளங்கையில் ஓர் உலகம் உள்ளதை காட்டும் கண்ணாடி, என்றே என்னை எல்லாரும் ஏற்றம் கொன்றே அழைத்திடுவார், என்றே என்னை எல்லோரும் ஏற்றம் கொண்டே அழைத்திடுவார். ஒரு தடவை படிச்சிங்கனால கூட உங்களுக்கு வரிகள் ஞாபகம் இருக்கும். கேட்க சான்ஸ் கம்மி தான், இருந்தும் கேட்டாங்கன்னா அதனால் படிச்சுக்கோங்க. அடுத்து இதில் தரணினா உலகம், சோர்வு அப்படின்னா களைப்பு, ஏற்றம்னா உயர்வு, துணை புரிவேன்னா உதவுவேன், தகவல் களஞ்சியம்னா அனைத்து விவரங்களும் அடங்கியது தான் வந்து தகவல் களஞ்சியம்.
தகவல் களஞ்சியம் என்றும் கூட்டல் இல்லை, என்றும் இல்லை. முன்னே எதிர்ச்சொல் பின்னே. வேறுபட்டது கேட்டிருக்காங்க. மின்னஞ்சல், முகநூல், புலனம், கண்ணாடி. இதில் வேறுபட்டது கண்ணாடி தான். உயர்திணைனா என்னென்னா மனிதர்களை குறிக்கும் சொற்கள், பெயர்கள் இதெல்லாம் வந்து உயர்திணைன்னு சொல்கிறோம். எடுத்துக்காட்டு அம்மா, அப்பா,
அத்தை பெரியப்பா. ஓகேவா? நிலத்தைன்னு போட்டிருக்க, அப்படி கிடையாது, அப்பா பெரியப்பா. அக்ரிணை பெயர்கள். மனிதர் இல்லாத உயிருள்ள மற்ற உயிரற்றவற்றை அக்ரிணைன்னு சொல்கிறோம். பூனை, நாய், மாடு, நாற்காலி, மேசை இதெல்லாம் வந்து அக்ரிணை. நட்பே உயர்வு. இது ஒரு ஸ்டோரி. அதில் மானும் முயலும் நண்பர்கள் நரிகிட்டேருந்து தப்பிப்பாங்க. மானும் முயல் ரெண்டும் சேர்ந்து நரிக்கிட்டேருந்து தப்பிச்சிடும். இறை என்ற சொல்லின் பொருள் உணவு. இறைனா உணவு. மகிழ்ச்சியுடன் பிரித்து எழுதுக. மகிழ்ச்சி கூட்டல் உடன். தேடிக்கொண்டு பிரித்து எழுதுக. தேடி கூட்டல் கொண்டு. இங்கே எதிர்ச்சொல் என்ன? அங்கே. துணிந்தவர் வெற்றி கொள்வார் அப்படிங்கிற ஒரு போட்டி. ஒரு டீச்சர் வந்து போட்டி வைப்பாங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. பெரிய ஒரு டப்பாவை காட்டி தூக்க சொல்லுவாங்க. எல்லாம் பார்த்தோன்னே பயந்துருவாங்க, அந்த டப்பாவை தூக்கணுமா வேணாமான்னு. கிட்ட போயிட்டு கூட திரும்பி வந்துடுவாங்க. ஆனால் ஒரு பொண்ணு போய் தூக்கிடுவா. தூக்குனா அது ரொம்ப லைட்டாக இருக்கும், அவ்வளோதான். அதான் துணிந்தவர் வெற்றி கொள்வார். தயக்கம்தான் முதல் தோல்வி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. வகுப்பறை பிரித்து எழுதுக. வகுப்பு கூட்டல் அறை. இயலவில்லை என்பதன் பொருள் முடியவில்லை. வெற்றி எதிர்ச்சொல் தோல்வி. பரிசளித்து பிரித்து எழுதுக. பரிசு கூட்டல் அளித்து. ஒரு பொருளை மட்டும் குறிப்பது ஒருமை. ஒன்றுக்கும் மேற்பட்டன்னு வரணும். ஒன்றுக்கும் மேற்பட்டதை பிரித்து சொல்கிறது வந்து பன்மை. ஒன்றுக்கும் மேற்பட்டது பன்மை. விண் எதிர்ச்சொல் மண். மழை நீர் பிரித்து எழுதுக. மலை கூட்டல் நீர். அடுத்து தமிழின் பெருமைன்னு ஒரு லெசன் கொடுத்துருக்காங்க. தமிழ் தமிழ்னு சொன்னால் காதில் அமிழ்து அமிழ்துன்னு தேனாய் பாயும்னு சொல்லியிருக்காங்க. செந்தமிழ் நாடென்னும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே. யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கு காண்போம். பாடியவர் பாரதியார். அடுத்து தமிழுக்கு அமுதென்று பெயர், அந்த தமிழின்ப தமிழங்கள் உயிருக்கு நேர் சொன்னது பாரதிதாசன். எழுத்து நடை வாயிலாக தமிழ் வெளிப்பட்டுச்சுன்னா அதை இயல்னு சொல்லுவோம். பாடல் மூலமாக வெளிப்பட்டதுன்னா இசைன்னு சொல்லுவோம். அங்கே அசைவுகளோடு வெளிப்பட்டால் அது நாடகம்னு சொல்லுவோம். எழுத்து நடையை கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுதான் இயல், இசை, நாடகம். தமிழர்களின் பண்பாட்டு அடையாளங்களை வெளிப்படுத்திய அகழாய்வு தான் வந்து கீழடி. இது சிவகங்கை மாவட்டத்தில் இருக்குது. ஐநால ஐக்கிய நாடுகள் அவையில் தமிழ் மொழி பெருமை உணர்த்திய பாடல் எதுனா யாதும் ஊரே யாவரும் கேளீருங்கிற பாடல் வந்து இருக்குது ஐநால. அதை பாடினது கணியன் பூங்குன்றனார். நடுவண் அரசு செம்மொழியாக அறிவித்தது 12/10/2004. திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜியு போப். அவர் வந்து தம்மை ஒரு தமிழ் மாணவன்னு சொல்ல தான் ஆசைப்பட்டார். யார்? G U Pope. செம்மை கூட்டல் மொழி தான் வந்து செம்மொழி. ஆதித்தமிழர் பிரித்தா ஆதி கூட்டல் தமிழர்னு வரும். பொலிவு இதன் பொருள் சிறப்பு. லிங்குவா என்பது லத்தீன் மொழிச்சொல். லிங்குவானா லத்தீன் மொழிச்சொல், ஞாபகம் வச்சுக்கோங்க. லாங்குவேஜ் என்ற சொல் தோன்றுச்சு எதில்? இந்த லிங்குவாலேருந்து தான். லிங்குவா என்றால் லத்தீன் மொழி சொல்லில் இருந்தது, லாங்குவேஜ் வந்தது. இந்த லாங்குவேஜ் தான் தமிழில் மொழி அப்படின்னு அழைக்கிறோம். தமிழில் லாங்குவேஜ் என்னன்னு சொல்கிறோம்? மொழின்னு அழைக்கிறோம். இது எங்கேருந்து வந்துச்சு? லத்தீன் மொழி சொல்லான லிங்குவாலேருந்து வந்துச்சு.
மழை பெய்கிற மாதிரி ஒரு ஸ்டோரி கொடுத்துருப்பாங்க. வானூர்திகள் கருமேகங்களுக்கு மேல் பறக்குது, இடி மின்னல்லாம் வந்து வானூர்தி ஏரோப்ளேனை தாக்காது அப்படிங்கிறத ஸ்டோரி மூலயமா சொல்லியிருப்பாங்க. அதில் அந்த பொண்ணு சொல்லுவாள், நான் குறும்படம் பார்த்து கற்றுக்கிட்டேன், அதாவது ஷார்ட்ஸ் பார்த்து கற்றுக்கிட்டேன், ஷார்ட்ஸ் பார்த்து படிக்கவும் செய்யலான்னு சொல்லியிருப்பாங்க. ஆர்வம் இச்சொல்லின் பொருள் விருப்பம். உயரம் எதிர்ச்சொல் குட்டை. தொலைக்காட்சி பிரித்து எழுதுக, தொலை கூட்டல் காட்சி. நல்வழி படிக்கலாமா? ஆற்று பெருக்கற்று அடிச்சுடும் அன்னாலும் அவ்வாறு ஊற்று பெருக்கால். இந்த பாடல் ரொம்ப முக்கியமானது, ஔவையாரோட பாடல். ஊற்று பெருக்கால் உலகூட்டும் ஏற்றவர்க்கு நல்ல குடி பிறந்தார் நல்குந்தார் ஆனாலும் இல்லை என மாட்டார் இசைந்து. இது ஔவையாரோட பாடல். பொருள், ஆற்றுல நீர் வற்றி அந்த இருக்கிற மணல் பகுதி நடக்கும்போது சுடும். அந்த மாதிரி நடக்கும்போது கூட அந்த மணலை தோண்டினா அதுலேருந்து நீர் ஊறும், ஊறி மக்களுக்கெல்லாம் பயன்படும். அதே மாதிரி நல் மதிப்பு உடைய நல்குடியில் தோன்றியவர்கள் வறுமை நிலையில் வாடினா கூட தம்மக்கிட்ட தேடி வர்றவங்கள்ட்ட இல்லைன்னு சொல்லாமல் தாங்கிட்ட இருக்கிறத கொடுத்து உதவுவாங்க. வாழ்வில் கடைபிடிக்க வேண்டிய நல்ல நெறி வந்து நல்வழி சொல்லுது. நல்வழியை இயற்றியவர் வந்து ஔவையார். இவர் வந்து ஆடிய நல்வழியில் கடவுள் வாழ்த்தோடு மொத்தம் 41 வெண்பாக்கள் இருக்குது. உலகூட்டும் இச்சொல்லை பிரித்தா உலகு கூட்டல் கூட்டும். அந்நாளும், அந்நாளும் அப்படின்னா அத்தகைய நிலையிலும், இசைந்து இதோட பொருள் ஒப்புக்கொண்டு. பனிக்கரடி என்னன்னு சொல்லுவாங்க, துருவக்கரடின்னு சொல்லுவாங்க. பவ்வம் அப்படின்னா கடல். அகலாய்வுனா நிலத்தை தோண்டி ஆராய்தல். ஆர்வம்னா விருப்பம். ஆதினா முதல். ஓல்டு புக்கில் என்னென்ன இருக்குது அப்படின்னு படிக்கணும் அப்படின்னா ஒன்றும் இல்லை, ஒரு 2-3 மட்டும் தூக்கிட்டு இருக்காங்க, வைக்காமல் எடுத்துகிட்டு இருக்காங்க. கூடியாடி மகிழ்வோம் அளவல்லியப்பா, புதிய ஆத்திச்சூடி பாரதியார், எங்கள் தமிழ் பாரதிதாசன், மானின் விடுதலை அழ வள்ளியப்பா, கல்யாணமும் கல்யாணம், இதெல்லாம் நாட்டுப்புற பாட்டு, இதெல்லாம் இருந்துச்சு, கொஞ்சம் தூக்கிட்டு இருக்காங்க. 3ஆம் வகுப்பு 3 பருவத்தில் இருக்கிற அனைத்து செய்திகளும் முடியுது. தேவைப்படுறவங்க தொடர்ந்து படிங்க, படிக்காமல் இருக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். யாராவது படிக்க சொல்லிக் கொடுக்கறது உங்களுக்கு அவ்வளோ புண்ணியம் சேரும். யாராவது படிக்கணுங்கிறதுக்காக தான் நானே இதை போடுறேன். யாராவது ஒருத்தர் படித்தா கூட எனக்கு ரொம்ப சந்தோஷம். நன்றி.